வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025 பிப்ரவரி மாத கிரக அமைப்புகளின்படி விருச்சிக ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் வக்ரம் பெற்று சஞ்சரித்து வர்றாங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாக அமையும். ஒரு பக்கம் கொஞ்சம் அலைச்சல்கள், டென்ஷன்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதற்கேற்ற அளவுக்கு சாதகமான அமைப்புகளையும் பெற்று வருவீங்க. பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க ஒரு அமைதியான சூழலை நோக்கி பிரயாணம் பண்ணுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ஆழ்ந்த சிந்தனைகளில் மூழ்கி இருப்பீங்க. அதிகம் ரிஸ்க் இருக்கக்கூடிய விஷயங்கள், காரியங்களை எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். ஒரு இனம் புரியாத தைரியம், தன்னம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்பட்டு அது சார்ந்த காரியங்களை ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரொம்பவுமே சிரமப்பட்டு முடிக்க முடியாத காரியங்களையும் சவாலான காரியங்களையும் முடித்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு செயல்பட்டு வருவீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள், காரியங்கள், சிரமங்கள் அதிகம் இருக்க செய்யும். இருந்தாலும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆசைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். எப்போவுமே ஏதோ ஒரு கற்பனைகளுக்குள்ளே மூழ்கி இருப்பீங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதம் கைகூடிராதா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கும். அதே போல் மனசுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குறிப்பாக கலை காவியங்கள், என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஒரு பக்கம் முடிக்க முடியாத சிரமமான காரியங்களை கூட முடித்து காட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இன்னொரு பக்கம் எதுவுமே வேண்டாம், நிம்மதியாக அமைதியாக இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு கற்பனைகளுக்குள்ளே மூழ்கி இருப்பீங்க. ஆசைகள் அலைகழிக்கப்படக்கூடிய தன்மை இருக்கிறதுனால தேவையில்லாத கற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த மாதம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள், காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்க செய்யும். தேவையில்லாமல் மற்றவங்களுடைய விஷயங்களை கொஞ்சம் தலையிடுறதை தவிர்த்துக்கங்க. ஏதாவது ஒரு வகையில் ஆசை வார்த்தைகளை கூறி தேவையில்லாத சங்கடங்களை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆரம்பம் நல்லா இருக்கு, ஆனால் ஃபினிஷிங் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வெளி விஷயங்கள், காரியங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. அதே போல் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். உங்களுக்கும் சரி, உங்கள் குடும்பத்தாரை சார்ந்தவங்களுக்கும் சரி, சில முக்கியமான விஷயங்களை செய்து கொடுக்க முன் வருவீங்க. அதன் காரணமாக கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். நிறைய பேருக்கு இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள்லாம் சாதகமான வகையில் வந்து சேரும். சொத்து சுகங்கள், வாகன வகையில் கூட சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் இந்த சொத்து சுகங்கள், நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்கனவே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சில தடைகளும் தாமதங்களும் இருந்து வந்த நிலையில் இந்த மாதம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறது போன்ற அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வீடு, நிலம், பூமி, வாகன வகையில் சில ஆதாயங்கள் அப்படிங்கிறது உண்டு.
சுப விரயங்கள் கூட கூடுதலாக இருக்கும். விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களில் பங்கெடுத்து வருவீங்க. நண்பர்கள் உறவினர்களுடைய ஃபங்க்ஷனில் பங்கெடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகும். அதனால் இந்த மாதிரி சுப விரயங்கள் போன்ற அமைப்புகள் தவிர்க்க முடியாததாக இருக்கலாம். அதே போல் குடும்பத்துக்குள்ள வாழ்க்கை துணையின் வகையில் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களையும் விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பெரும்பாலும் சுப விரயங்களை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் வரவுகளுக்கு மீறி செலவுகள் அதிகம் இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதுனால இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் இந்த என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மூழ்கி இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இந்த லாகரி வஸ்துக்கள் போன்ற போதை சமாச்சாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி இடங்களுக்கெல்லாம் போய் வரும்போது தான் கொஞ்சம் கவனமாகவே இருங்க. குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க இந்த உணவு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து போகலாம். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அளவுக்கு மீறினா அமுதம் நஞ்சு அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்துலையுமே அதை கொஞ்சம் கடைபிடிக்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் சிறப்புகளை கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோகமாக சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் புதுமையான சில விஷயங்கள் காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. தொழில் வேலை உத்தியோகத்தில் சில புதிய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி வருவீங்க. நீண்ட நாட்களாக முயற்சி செஞ்ச விஷயங்களை இப்போ நடைமுறைக்கு கொண்டு வரக்கூடிய அமைப்புகள்லாம் உருவாகலாம். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் கிடைக்கப்பெற்று வரும். இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் சாதகமான அமைப்புகளை கொடுத்து வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் சில சாதகமான அமைப்புகள் இருக்கும். அதுக்கேற்ற அளவுக்கு கொஞ்சம் வேலை அலைச்சலும் உடன் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்த்து வருவீங்க. பொருளாதார ரீதியாகவும் சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகள் இருக்கிற அளவுக்கு செலவுகளும் கூடுதலாகவே இருக்கும். ஆகையினால் கொடுக்கல் வாங்குற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. உடல்நல விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதாவது கேர்லெஸ்ஸாக இருக்கும் பொழுது எப்படி காசு போகுது அப்படிங்கிறதே தெரியாது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அந்த விஷயத்தில் இந்த மாதம் முழுவதுமே கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. பட் பொருள் வரவு அப்படிங்கிறது உண்டு. பட் இருந்தாலுமே விருச்சிக ராசிக்காரங்க வரவு செலவுகளை கொஞ்சம் கச்சிதமாக இருப்பது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லது. அதே போல் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். குறிப்பாக வெளியூர் பிரயாணங்கள் போன்ற விஷயங்களும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். நீண்ட நாளாக ஆசைப்பட்ட சில இடங்களுக்கு போய் வரக்கூடிய அமைப்புகள்லாம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்த்தியாகும். ஸோ ஓரளவு இந்த வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை எதிர்பாராத நன்மைகளையும் ஆதாயங்களும் கிடைக்கப்பெறக்கூடிய தன்மை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முழுமையாக இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சிரமம் நிறைந்த விஷயங்களாகத்தான் இருக்கும். ஆனாலும் சமாளித்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழுமையான ஈடுபாடுகளை காட்டு வருவாங்க. அதில் சில எதிர்பாராத நன்மைகளும் ஆதாயங்களையும் பெற்று வருவீங்க. பட் எந்த அளவுக்கு மாணவர்கள் காரியங்களில் ஈடுபாடுகளை காட்டுறாங்களோ அதே அளவுக்கு பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் ஈடுபாடுகளை காட்டுவாங்க. குறிப்பாக கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். இயல், இசை, நாடகம், மீடியா, கம்யூனிகேஷன், தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு இனம் புரியாத ஆவல் ஏற்படும். ஏதாவது ஒரு புதுசாக கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு அந்த விஷயங்களை செயல்பட்டு வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள்லாம் அவங்களுடைய தேவைகள் பூர்த்தடைவதை பார்க்க முடியும். அது சார்ந்த வேலை உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் சிறப்புகளை கொடுக்கும். அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். பொது விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகள் இருக்கும். வெளியிடங்களிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளையும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. பட் மற்றவங்களோட பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கலாம். தேவையில்லாமல் மற்றவங்களோட வாக்குவாதங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க தேவையில்லாமல் அவங்க வாயை கிளறிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. மற்றபடி வெளியிடங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளாக இருக்கும். பெரும்பாலும் மற்றவங்களை அனுசரித்து போகக்கூடிய அமைப்புகளை தான் பெற்றிருப்பீங்க. ஸோ ஓரளவு விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளை தான் கிரக அமைப்புகள் அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதியிலேருந்து செயல்பட்டு இருக்கிறதுனால மனதளவு கொஞ்சம் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நிறைய விஷயங்கள் இது சரியா தவறா அப்படிங்கிறது புரியாது. அதனால் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படத்தான் செய்யும். பட் அதே நேரம் மற்ற கிரகங்களுடைய சாதகமான அமைப்புகள் விருச்சிக ராசிக்கு செயல்பட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன சங்கடங்கள் இருந்தாலும் கூட இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய நிலைகளையே இருக்குது. மிகையினும் குறையினும் நோய் செய்யும் உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லதோ கெட்டதோ எதையுமே அளவுக்கு அதிகமாக போகாமல் பார்த்துக்கிட்டிங்கனாலே இந்த மாதம் சிறப்புகளை பார்க்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.